நன்றி செல்வி மிருதுளா. அருமையான முருகன் பாடலை வழங்கினீர்கள். மீண்டும் வருக என்று அன்புடன் அழைக்கிறோம். நன்றி நேயர்களே. அடுத்தபடியாக நாம் கேட்கவிருப்பது உலக இந்து செய்தி முதல் லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வழங்குவார்கள். அதைத் தொடர்ந்து நாம் ஆலயம் அறிவோம் தொடரில் பிரசாந்தி புட்டபர்த்தி நிலையம் பற்றி இன்று கேட்க இருக்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்று பேராசிரியர் சூரியநாராயணன் வழங்கும் முத்துசாமி தீட்சிதரின் கிருதிகள் பற்றிய இரண்டாவது பதிவை கேட்க இருக்கிறோம். முதலில் உலக இந்து செய்தி முதலை செவிமடுப்போம். இதோ லண்டனிலிருந்து வைஷ்ணவி ஆனந்த், லதா யோகேஷ் வழங்குகிறார்கள்.
ஞானமயம் வழங்கும் உலக இந்து செய்தி மடல். செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வாசித்து வழங்கும் செய்தி மடல். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமை நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்று ஸ்ரீ சத்ய சாய்பாபா பிறந்த தினம். முதலில் பாபா நூற்றாண்டு விழா செய்திகள் இதோ. பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழா புட்டபர்த்தியில் பிரதமர் மோடி வழிபாடு. புட்டபர்த்தி வந்த பிரதமர் மோடி ஸ்ரீ சத்ய சாய்பாபா நூற்றாண்டு விழாவில் பங்கேற்றார். முன்னதாக பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் மகா சமாதியில் வழிபட்டு தியானத்தில் ஈடுபட்டார். ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆந்திர மாநிலம் புட்டபர்த்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்தார். ஆன்மீக பணிகளுடன் ஸ்ரீ சத்ய சாய் அறக்கட்டளை மூலம் ஏழைகளுக்கு கல்வி, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை தேவைகளை இலவசமாக வழங்க துவங்கினார். புட்ட புட்டபர்த்தியில் இவர் ஏற்படுத்திய ஸ்ரீ சத்யசாய் அறக்கட்டளை சார்பில் பிரம்மாண்ட இலவச மருத்துவமனை, கல்வி நிறுவனங்கள் இன்றும் மிக சிறப்பாக செயல்படுகின்றன. புட்டபர்த்தியில் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் நூற்றாண்டு பிறந்த நாள் கொண்டாட்டம் கடந்த நவம்பர் பதிமூன்றாம் தேதி தொடங்கியது. வரும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி வரை கோலாகலமாக நடக்கிறது. உலகின் நூற்றி நாற்பது நாடுகளை சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று வருகிறார் வருகின்றனர். இவ்வா இவ்விழாவில் பங்கேற்க பிரதமர் மோடி நவம்பர் பத்தொன்பதாம் தேதி காலை புட்டபர்த்தி வந்தார். பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் பிரசாந்தி நிலையம் சென்று மகா சமாதியில் மரியாதை செய்தார். அங்கு வேத பண்டிதர்கள் மந்திரங்களை முழங்க பிரதமர் மோடி சிறிது நேரம் தியானம் செய்தார். தொடர்ந்து கோசாலையில் இருந்த பசுக்களுக்கு தீவனம் வழங்கினார். விழாவுக்கு ஸ்ரீ சத்யசாய் மத்திய அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் ரத்னாகர் தலைமை வகித்தார். நடிகை ஐஸ்வர்யா ராய், கிரிக்கெட் வீரர் சச்சின் டெண்டுல்கர், ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு, துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோர் சத்யசாய் பாபாவின் போதனைகள், சேவையின் மகிமைகள் பற்றி பேசினர். தொடர்ந்து பகவான் ஸ்ரீ சத்யசாய் பாபாவின் வாழ்க்கை, போதனைகள் மற்றும் பாரம்பரியத்தை கௌரவிக்கும் விதமாக நூறு ரூபாய் நாணயம் மற்றும் தபால் தலையை பிரதமர் மோடி வெளியிட்டார். தொடர்ந்து சத்யசாய் பாபாவின் பெருமைகள் பற்றியும் அவரது சேவை குறித்தும் பிரதமர் மோடி உரையாற்றினார். சத்யசாய் பாபா தற்போது தம்முடன் இல்லை என்றாலும் அவரது போதனைகள் மற்றும் அன்பு, சேவை மனப்பான்மை ஆகியவை உலகெங்கும் கோடிக்கணக்கானவர்களை வழிநடத்துவதாகவும் மனித வாழ்க்கையில் சேவை என்பதை இதயத்தில் கொண்டு இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி வலியுறுத்தினார்.
கோயில்களின் பழமை மற்றும் பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும், நீதிபதிகள் கருத்து. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சொத்துக்களை மீட்பது தொடர்பான வழக்கில் கோவில்களின் பழமை மற்றும் பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்துள்ளனர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் அதன் உப கோவில் சொத்துக்களை மீட்டு பாதுகாக்க கோரி சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ராதாகிருஷ்ணன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் பொதுநல வழக்கு தாக்குதல் செய்தார். சாரி தாக்கல் செய்தார். இது குறித்து விசாரணையில் இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் வருவாய்த்துறை தரப்பில் மீனாட்சி அம்மன் கோவிலின் உப சொத்துக்கள் தொடர்பான விவரங்கள் அறிக்கையாக தாக்கல் செய்யப்பட்டது. இதனை அடுத்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆணையர், இணை ஆணையர், வருவாய்த்துறை அலுவலர் இணைந்து கோவில் சொத்துக்களை ஆவணங்களின் அடிப்படையில் பொருத்தி உறுதி செய்ய வேண்டும் எனவும் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி அது தொடர்பான கூட்டத்தை நடத்தி எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்யவும் நீதிபதிகள் உத்தரவிட்டனர். இதனிடையே மீனாட்சி அம்மன் கோவில் கிழக்கு ராஜகோபுரம் பகுதியில் கிரானைட் கற்கள் புதிதாக பதிக்கப்படுவதாகவும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு உணவு வழங்குவதற்காக யானை மண்டபம் பகுதியில் உணவு சமைக்கப்படுவதாகவும் மனுதாரர் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு கோயில்களின் பழமை மற்றும் பாரம்பரியம் பாதுகாக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்ட நீதிபதிகள் இது தொடர்பாக பதில் பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கை வரும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். திருப்பதி பாலாஜி கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சுவாமி தரிசனம். இரண்டு நாள் பயணமாக திருப்பதி சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு திருச்சானூரில் உள்ள பத்மாவதி தாயாரை வழிபட்டார். இதனைத் தொடர்ந்து திருப்பதியில் உள்ள பத்மாவதி தாயார் விருந்தினர் மாளிகையில் இரவு தங்கிய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு காலை ஒன்பதரை மணி அளவில் வராக சுவாமியை வழிபட்டார். அப்போது தேவஸ்தான அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு வரவேற்று குடியரசுத் தலைவரை ஏழுமலையான் கோயிலுக்குள் அழைத்து சென்றனர். இதனை அடுத்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குடும்பத்தினருடன் ஏழுமலையானை தரிசனம் செய்தார். குடியரசுத் தலைவரின் வருகையையொட்டி திருப்பதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது.
சபரிமலை ஆவணங்களை மாற்றி எழுதினார் தேவசம் போர்டு மாஜி தலைவர். சபரிமலை தங்கம் கொள்ளை வழக்கில் கைதான திருவிதாங்கூர் தேவசம் போர்டு முன்னாள் தலைவர் பத்மகுமார் தங்க முலாம் பூசப்பட்ட செப்பு தகடுகளுக்கு பதிலாக செப்பு தகடுகள் என ஆவணங்களில் மாற்றி எழுதியது சிறப்பு புலனாய்வு குழு நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவில் சன்னிதான மூலஸ்தானத்தின் இருபுறமும் உள்ள துவாரபாலகர் சிலையில் இருந்த தங்கத் தகடுகளில் இருந்து தங்கம் திருடு போனது தொடர்பாக சிறப்பு புலனாய்வு குழுவினர் விசாரித்து வருகின்றனர்.
திருவிதாங்கூர் தேவசம் போர்டின் முன்னாள் தலைவரும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் முன்னாள் எம்எல்ஏவும் பத்தனம்திட்டா மாவட்ட மார்க்சிஸ்ட் முக்கிய நிர்வாகியுமான பத்மகுமாரை சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் நேற்று முன்தினம் கைது செய்தனர். அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி நீதிமன்றத்தில் சிறப்பு புலனாய்வு குழு தாக்கல் செய்த அறிக்கை. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் மார்ச் பத்தொன்பதில் பத்மகுமார் தலைமையில் நடந்த வாரிய கூட்டத்திற்கு பின் தங்கமுலாம் பூசப்பட்ட கருவறை கதவுகளின் சட்டங்களை அகற்ற பத்மகுமார் உதவினார். அவற்றை தங்கமுலாம் பூசவும் ஒப்படைத்துள்ளார். இந்த கதவுகளில் தங்கமுலாம் பூசப்பட்டதை அறிந்தும் பதிவேடுகளில் செப்புத் தகடுகள் என மாற்றி எழுதினார். இதன் மூலம் தங்கத் தகடுகளை உன்னிகிருஷ்ணன் பெற வழிவகுக்கப்பட்டது. அதன் பின் சென்னைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு கதவுகளில் இருந்து தங்கத்தை அகற்றி திருப்பி அனுப்பப்பட்டது. இவற்றை மீண்டும் சரிபார்க்க பத்மகுமார் தவறியுள்ளார். சபரிமலையில் நெரிசல், கேரள ஹைகோர்ட் விளாசல். சபரிமலை ஐயப்பன் கோவிலில் கூட்ட நெரிசல் அதிகரித்துள்ளதற்கு அதிருப்தி தெரிவித்த கேரள உயர்நீதிமன்றம் கடந்த ஆறு மாதங்களாக பக்தர்கள் வசதிகளுக்காக என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது என கேள்வி எழுப்பியுள்ளது. சபரிமலையில் மண்டல பூஜை துவங்கியது முதலே கூட்ட நெரிசல் அதிகரித்து வருவதை காண முடிகின்றது. இதற்கான ஏற்பாடுகளை திருவிதாங்கூர் தேவசம் போர்டு முன்பே செய்யாதது ஏன்? ஆறு மாதங்களுக்கு முன்பே பக்தர்களுக்கு தேவையான வசதிகளை செய்திருந்தால் கூட்ட நெரிசலை தவிர்த்திருக்கலாம். இதற்கு தேவசம் போர்டின் அதிகாரிகளிடையே போதிய ஒருங்கிணைப்பு இல்லாததே காரணம். பக்தர்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்பாடு செய்வது குறித்து ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவுகளை தேவசம் போர்டு ஏன் பின்பற்றவில்லை என்று கேள்விக்கணைகளை தொடுத்துள்ளது. கேரள உயர்நீதிமன்றத்தின் கவலையை கருத்தில் கொள்வதாகவும் உரிய ஏற்பாடுகளை தேவசம் போர்டு செய்யும் என்றும் புதிதாக நியமிக்கப்பட்ட திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே நெரிசலை சமாளிக்க அரக்கோணத்தில் இருந்து சென்ற தேசிய பேரிடர் மீட்பு பணியினர் சபரிமலைக்கு விரைந்துள்ளனர். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் நவம்பர் முப்பதில் கார்த்திகை தீபம் ஏற்ற ஹிந்து முன்னணி அழைப்பு. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் நவம்பர் முப்பதாம் தேதி கார்த்திகை தீபம் ஏற்ற ஹிந்து முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. மதுரை திருப்பரங்குன்றம் மலை மேலுள்ள உச்சி பிள்ளையார் கோவில் மண்டபம் அருகிலுள்ள மண்டபத்தின் மேல் சுப்பிரமணிய சுவாமி கோவில் சார்பில் ஆண்டுதோறும் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படுகின்றது. மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது காலம் காலமாக நடந்து வந்தது. இரண்டாம் உலகப் போரின் போது பாதுகாப்பு காரணமாக ஆங்கிலேய அரசு அதற்கு தடை தடை விதித்தது. அதனால் கோவில் முன்புறம் உள்ள தூணில் தூபம் தீபம் ஏற்றப்பட்டது. அந்த நடைமுறை இன்று வரை மாறவில்லை. தற்போது நீதிமன்ற உத்தரவின்படி வரும் முப்பதாம் தேதி மாலை மூன்று மணிக்கு திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட உள்ளது. மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்ற வருமாறு இந்து முன்னணி அழைப்பு விடுத்துள்ளது. ஆனால் பெரிய கார்த்திகை தீப திருவிழா டிசம்பர் மூன்றாம் தேதி தான் நடைபெறுகின்றது.
இந்தியா ஒரு ஹிந்து நாடு என்பதற்கு எந்த அறிவிப்பும் தேவையில்லை என்று மோகன் பகவத் கூறியுள்ளார். இந்தியா ஒரு ஹிந்து நாடு என்பதற்கு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் தேவையில்லை என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கூறி தெரிவித்துள்ளார். அஸ்ஸாமின் கவுஹாத்தியில் நடந்த நிகழ்ச்சியில் அவர் பேசியதாவது: ஹிந்து என்பது ஒரு மதச் சொல் மட்டுமல்ல, ஆயிரக்கணக்கான ஆண்டுகளின் கலாச்சார தொடர்ச்சியில் வேரூன்றிய ஒரு நாகரிக அடையாளம். முஸ்லிம்களும் கிறிஸ்துவர்களும் தங்களது வழிபாடு முறைகளையும் பாரம்பரியங்களையும் விட்டுக் கொடுக்காமல் இந்திய கலாச்சாரத்தை பின்பற்றி இந்திய முன்னோர்களை நினைத்து பெருமை கொண்டால் அவர்களும் இந்துக்கள் தான். பாரதத்தில் பெருமை கொள்பவர் அனைவருமே இந்துக்கள் தான். பாரதம் மற்றும் ஹிந்து என்பது ஒரு அர்த்தம் கொண்டவை. இந்தியா ஒரு ஹிந்து நாடு என்பதற்கு எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் தேவையில்லை. அதன் நாகரிக மரபே அதனை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்துள்ளது. பிறருக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் தொடங்கப்படவில்லை. பண்பாட்டை வளர்ப்பதற்கும் உலகின் தலைசிறந்த நாடாக இந்தியாவை உருவாக்கும் முயற்சியில் பங்களிப்பை வழங்கவே ஆர் எஸ் எஸ் உருவாக்கப்பட்டது. பன்முகத்தன்மை கொண்ட இந்தியாவை ஒன்றுபடுத்துவதே ஆர் எஸ் எஸ் நோக்கம் என்று அவர் கூறினார்.
ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் ஸ்ருங்கேரி சங்கராச்சாரியார். டெல்லி ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டி அதிக அளவில் இடதுசாரி மாணவர்கள் உள்ள யூனிவர்சிட்டி. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் பிரதமர் மன்மோகன் சிங் ஜே என் யூ யூனிவர்சிட்டிக்கு சென்ற பொழுது ஜே என் யூ மாணவர்கள் கருப்பு கொடியை தூக்கி கொண்டு மன்மோகன் சிங்கை இங்கு நுழையாதே என்று பிரதமரையே மிரட்டியது. இப்போது நிலைமை அடியோடு மாறிவிட்டது. இந்து மத துறவி ஜே என் யூ யூனிவர்சிட்டியில் ஆன்மீக நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்கிறார். ஸ்ருங்கேரி சாரதா பீடத்தின் மடாதிபதி ஜெகத்குரு விதுசேகர பாரதி மகாசுவாமி ஜே என் யூ யூனிவர்சிட்டியில் சென்ற வாரம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் அத்வைதம் தழைக்க அவதரித்து இந்துக்களின் முதல் அரசான விஜயநகர பேரரசு உருவாக காரணமாக இருந்த சாரதா பீடத்தின் ஜெகத்குரு வித்யாரண்ய மகா சுவாமிகளின் சிலையை நிறுவினார். மேலும் மேலும் ஜே என் யூ யூனிவர்சிட்டியில் விகாஸ் என்கிற பாடத்திட்டத்தையும் ஸ்ருங்கேரி சாரதா பீடத்தின் மடாதிபதி விதுசேகர பாரதி சுவாமிகள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. உலக இந்து மத செய்திகளை தொகுத்தவர் லண்டன் சுவாமிநாதன். லண்டன் மாநகரிலிருந்து வைஷ்ணவி ஆனந்தும் லதா யோகேஷும் வாசித்த செய்தி மடல் இது. அடுத்த ஒளிபரப்பு தேதியில் ஒரு மாற்றம். அடுத்த வாரம் நமது ஒளிபரப்பு கிடையாது. ஆகையால் டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சந்திப்போம். அதற்கு முன்னதாக டிசம்பர் மூன்றாம் தேதி நடைபெறும் கார்த்திகை விழாவுக்கு முன்கூட்டி வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். எங்கும் தீப ஒளி பிரகாசிக்க ஞானமயம் குழு பிரார்த்திக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி.